உங்களை தெரிந்து கொண்ட நோக்கம் ஒன்று இருக்கு. நீங்கள் அந்த நோக்கத்துக்கு வந்தாதான் நீங்களும் இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்டீர்கள் என்று அர்த்தம். என்ன நோக்கம் என்றால், உங்கள் வழியாய் உங்கள் உடன் பிறந்தவர்கள் எல்லாரும் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கே உங்களை தெரிந்து கொண்டார். இந்த உலகத்தில் தேவன் ஒரு மனுஷனை தெரிந்து கொண்டார். அந்த மனுஷனும் ஆண்டவரை தெரிந்து கொண்டான். இதை எல்லாருமே ஒத்துக்கொள்ள முடியும். அந்த மனிதன் யார் என்றால் ஆபிரகாம். தேவன் ஆபிரகாமை தெரிந்து கொண்டார், ஆபிரகாமும் தேவனை தெரிந்து கொண்டார். எப்படின்னு தெரியுமா? 75 வயது வரைக்கும் ஆபிரகாம் தன்னுடைய முன்னோர்களின் பாரம்பரியம்படி, தன்னுடைய வீட்டாருடைய செயல்களின்படி, தனக்கு இருக்கிற புத்தியின்படி, யுக்தியின்படி எல்லாமே செய்து கொண்டிருந்த ஆபிரகாம் தேவனை தெரிந்து கொண்டார் என்பதற்கு சாட்சி அவைகளை எல்லாம் அதற்கடுத்து விட்டு விட்டார். அவர் காட்டின பாதையில் நடந்து போனார். அவர் ஆசீர்வதித்தாலும் ஆசீர்வதிக்காமல் போனாலும் என்னை ஒரு நாளும் குறைவா மட்டும் விடமாட்டார் என்று சொல்லி அவர் எந்த பாதையை காட்டினாரோ அந்த பாதையிலே ஆபிரகாம் நடந்தார், தொடர்ந்து நடந்தார். அதுதான் ஆபிரகாம் விசுவாசத்தின் தந்தை என்று நாம் எல்லாம் சொல்லுகிறோம். ஆபிரகாம் தேவனை தெரிந்து கொண்டார். தன்னுடைய பிள்ளையே ஆனாலும் 25 வருஷம் கழிச்சு தேவன் கொடுத்து 14 வருஷம் பிள்ளையும் தகப்பனுமா வாழ வச்சு அழகு பார்த்தவர் திடீரென்று தான் ஒரு சோதனைக்காக இப்படியாக ஒரு ரட்சகரை அனுப்ப வேண்டியிருக்குது, நானும் இதை ஒத்துக்கொள்ளத்தக்க என்னை நேசிக்கிற இவனும் அப்படி இருப்பான் என்று தெரிந்து ஆபிரகாம்கிட்டே சொன்னாரு, உன் பிள்ளையை நீ எனக்காக வந்து பலி செலுத்த வருவியான். எந்த சந்தேகமும் இல்லாமல் சரி ஆண்டவரேனா. ஆனா ஆண்டவர் அதை தடுத்து அவனை இன்னும் நீதி உள்ளவன் என்று கண்டு அவனையும் அவன் சந்ததியும் இன்று வரைக்கும் ஆசீர்வதிக்கிறான். இதுதான் தேவன். தேவனை தெரிந்து கொண்டார் ஆபிரகாம் என்பது உண்மைதானே. தனக்குரிய உரிமையே ஆனாலும் கர்த்தர் தானே அந்த உரிமையை கொடுத்தாரு. அவரால் இந்த உரிமையை காப்பாற்ற முடியுங்கிற தைரியம் இருந்துச்சுல்ல. தன்னுடைய யுக்தி, தன்னுடைய புத்தி, தன்னுடைய அறிவை ஒரு நாளும் கூட தேவன் தெரிந்து கொண்ட பிறகு, இவரும் தேவனை தெரிந்து கொண்ட பிறகு பயன்படுத்தவே இல்லை. இன்றைக்கு உங்களோட சொல்லுகிறாங்க, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். உங்களை தெரிந்தெடுத்த ஒரு நோக்கம் இருக்குது இயேசு கிறிஸ்துவுக்கு. நீங்க அதுக்கு உங்களை அர்ப்பணிக்க வேண்டிய வேலை இருக்குது. எதற்காக தெரிந்து கொண்டார் என்றால் உங்க கிரியைகள் மாறும். ஏன்னா ஆபிரகாமுடைய கிரியைகள் மாறினது. இங்க பாருங்களேன், யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்தின போது கிரியைகளினாலே அல்லவோ நீதிமானாக்கப்பட்டான். கிரியைகள் செய்தார்.